என் செல்ல குழந்தையே, காலத்தின் கட்டாயத்தினால் நாளை உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. அதை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லிட உன் அம்மா இன்று நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த இரவில் நான் உன் முன்னால் நின்று உன்னோடு பேச வருகிறேன் என்றால் நிச்சயமாக என்ன நடக்குமோ அது உறுதியாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் முன்னின்று ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லும் பொழுது அதில் சரியான காரணத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ பட்டது கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அவை அத்தனையிலும் இருந்து உனக்கான சரியான புரிதல்கள் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் என் குழந்தையே, உனக்காக எப்பொழுதும் நான் ஒரு விஷயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து தரும் பொழுது அதனை நீ முழுமனதோடு அந்த நேரத்தில் பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை மாற்றங்களையும் என் பிள்ளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றும் சரியாக உன்னை வழி நடத்த வேண்டும். இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நல்லபடியாக உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டும். உனக்கென்று நான் எதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அத்தனையிலும் இருந்து நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு உறுதியாக நான் பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் முன்னின்று உன்னிடம் ஒரு விஷயத்தை கவனமாக சொல்லும் பொழுது அதனை என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நிலையில் நீ இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதை எல்லாம் என் பிள்ளை நீ முழு மனதோடும் முழு தெளிவோடும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய சந்தோஷத்தை நிறைவாக தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இன்று உன் முன்னால் உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தெளிவுபடுத்த வேண்டும். என் பிள்ளையே, நாளைய விடியலில் காலத்தின் கட்டாயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயம் இனிமேல் நீ எப்பொழுதும் நினைத்து பார்த்து சந்தோஷப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கும். சில விஷயங்கள் எல்லாம் நாம் இந்த வாழ்க்கையில் எவ்வளவு கிடைத்தாலும் போதும் என்ற மனது இருக்காது. ஆனால் என் குழந்தையே, நாளைய தினம் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயத்தை போதும் என்று நீ நினைத்தால் மட்டும்தான் அது உனக்கு நிலைத்திருக்கும்.
இல்லை என்றால் அது உன் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உனக்கு கிடைக்காமலேயே போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதுவென்றாலும் உன்னை சூழ்ந்து வரும் பொழுது அதிலிருந்து நீ உனக்கான நம்பிக்கையை உறுதியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான சந்தோஷத்தை அது உனக்கு மகிழ்ச்சியோடு கொடுத்திடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களும் இத்தனை காலம் என் பிள்ளை நீ பட்ட வேதனைகளும் உன்னை எந்த இடத்தில் எல்லாம் சோதனைக்கு ஆளாக்கி இருக்கிறது என்பதனை சற்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் எல்லாம் உன்னை வேதனைப்படுத்தி காயப்படுத்தி இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்லும் பொழுது உனக்கு என்ன தாயே, கிடைப்பதற்கு முன்பாகவே நீ இத்தனை பதற்றத்தை கொடுக்கிறாய் என்று நினைக்கலாம். எதுவென்றாலும் அது உனக்கு கிடைக்கும் பொழுது அது முழுமையாக என்னமோ எந்த கஷ்டமும் இல்லாமல் உனக்கு கிடைத்ததாக இருக்கக்கூடாது. அப்படி கிடைத்தால் அதன் அருமையை உனக்கு புரியாது. என்ன கிடைத்தாலும் ஏது கிடைத்தாலும் அது உனக்கு சொல்கின்ற பாடம் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். அது உனக்கு கொடுக்கின்ற விஷயம் ஒவ்வொன்றும் உன்னுடைய புரிதலில் இருக்க வேண்டும். நீ என்ன நினைத்தாய் ஏது நினைத்தாய் என்று சொல்லி எப்பொழுதும் பேரானந்தப்பட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன் தாயானவள் உனக்கென சொல்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா நமக்கு எந்த விஷயத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னால் நிற்கும் பொழுது, நான் உன் முன்னால் நின்று உனக்கான உறுதியான விஷயங்களை எடுத்துச் சொல்லும் பொழுது என் குழந்தை இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு பெருமகிழ்ச்சியோடு இருக்க நீ தயாராகிவிட வேண்டும். எல்லாவற்றிலும் இந்த தாயின் அன்பு உனக்கு நிச்சயமாக நிறைந்திருக்க வேண்டும். எல்லா விஷயங்களிலும் இந்த வராகி உனக்கு உறுதுணையாக இருப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? எத்தனையோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்த பொழுதெல்லாம் என் பிள்ளை நீ கலங்கி நின்று கொண்டிருந்தாய். இப்பொழுது நான் சொல்வது உனக்கு கிடைக்கப் போவது இந்த வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக என் பிள்ளை ஏங்கி தவித்துக் கொண்டிருந்த ஒரு விஷயம். இது உன்னுடைய சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல உன்னை எத்தனையோ முறை மிகுந்த வேதனையிலும் கண்ணீரிலும் ஆழ்த்திய பொழுதெல்லாம் இது மட்டும் நமக்கு கிடைத்தால் போதுமே, இந்த வாழ்க்கையில் நாம் வேறு எதையுமே தெய்வத்திடம் எதிர்பார்க்கவில்லையே என்று சொல்லி நீ புலம்பிய ஒரு விஷயம், என்று சொல்லி நீ கதறிய ஒரு விஷயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக கிடைக்கப் போகின்றது. உனக்கு நிறைவான நம்பிக்கையை தர தயாராகிவிட்டது. இனி என்ன வேண்டும் என்று நீ சொன்னாலுமே, இத்தனை காலம் எந்த விஷயத்திற்காக நீ கலக்கம் கொண்டு தவித்திருந்தாலுமே அந்த விஷயம் இனி உன் வசமாக கூடிய காலம். இனி எதற்கும் என் பிள்ளை நீ வருந்த மாட்டாய். எந்த சூழ்நிலையையும் கண்டு என் பிள்ளை நீ கலங்க மாட்டாய். உனக்கு வருவதையெல்லாம் நீ பெரிதுபடுத்தாமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாக நீ தெரிந்து கொள்வாய்.
உன்னை சுற்றிலும் நான் உனக்கு தரக்கூடிய இந்த அற்புதங்கள் ஒவ்வொன்றும் உன்னை இனிமேலும் இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுத்து மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனையிலும் நீ எதையுமே கடந்து இந்த வாழ்க்கையை உனதாக்க நீ எடுத்துக்கொள்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, உனக்கு சுற்றி வந்து சோதனைகளை கொடுத்த இந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி நான் உன்னை வாழ வைக்க வேண்டிய காலகட்டம். அத்தனை பிரச்சனைகளையும் மீட்டெடுத்து உன்னை சரிபடுத்த வேண்டிய காலகட்டம். இத்தனை நாளும் நடந்ததை எல்லாம் நினைத்து நீ கலங்கியதை எல்லாம் எண்ணி வருந்தாதே. இனி உனக்கு நடப்பதையெல்லாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு நீ வாழ பழக வேண்டும் என்று அம்மா அடிக்கடி சொல்வதற்கு என்ன காரணம்? நீ கேட்ட அந்த விஷயம்தானே, நீ என்னிடத்தில் எதிர்பார்த்த அந்த விஷயம்தானே. என் பிள்ளையே, நீ யோசிக்கிறாய், அம்மா அப்படி நான் எதை கேட்டு விட்டேன் என்று நீ இத்தனை முறை என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, நீ கேட்டது என்ன தெரியுமா? உனக்கான நிம்மதி. அந்த நிம்மதியை உனக்கு நான் கொடுக்க நினைக்கின்றேன். அந்த நிம்மதியை நான் உன் வாழ்க்கையாக்க மாற்ற நினைக்கின்றேன். எப்பொழுதும் என் பிள்ளை கவலையில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். கலங்காமல் நின்று இந்த வாழ்க்கையில் உனக்கான மன உறுதியை நீ நிச்சயமாக பெற வேண்டும். உன்னை சுற்றி வருவதை எல்லாவற்றையும் என் பிள்ளை என்னவென்று நீ முழுமையான மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரமும் இந்த நிலையும் நீ தாண்டி வர வேண்டும். இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் நீ கடந்து விட வேண்டும். எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு கிடைத்த அனுபவங்களை எல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நிம்மதி உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். என் குழந்தையே, மற்றவர்களை பற்றி யோசிப்பதோ மற்றவர்களை பற்றி தேவையில்லாத விஷயங்களை சிந்திப்பதோ நம்முடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் நமக்கு இன்னல்களைத்தான் தருமே தவிர ஒரு பொழுதும் அது நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பதில்லை. ஒரு பொழுதும் அது நமக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுத்து விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது எப்பொழுதும் கலங்கிவிட்டது என்றால் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட கிடைக்காமல் போய்விடும். மனது எதையுமே கலங்காமல் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை உண்மைகளாக உணர்ந்து தேவையானபடி உனக்கு வேண்டிய நம்பிக்கைகளை பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அத்தனையிலும் நீ எல்லா விஷயங்களையும் கவனமாக தெரிந்து கொள்வாய். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ நிறைவாக பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ வருந்தி வேதனைப்பட்டது போதும். இனி என்னதான் நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள். உன்னை இனி எந்த சூழ்நிலையிலும் மீட்டெடுக்க யாரும் வரப்போவது கிடையாது. ஏனென்றால் நீ வாழ்க்கையில் சற்று சுதாரித்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய்.
ஒவ்வொரு வெற்றிகளையும் இந்த வாழ்க்கையில் நீ உணரத் தொடங்கிவிட்டாய். வெற்றியின் ருசியை பார்க்க தொடங்கிவிட்டாய் என்றாலே இங்கு உனக்கு உதவி செய்ய யாரும் முன்வர மாட்டார்கள். அதனால் இப்பொழுது இதையெல்லாம் தாண்டி இந்த நிலையை எல்லாம் கடந்து நீ உனக்கான நம்பிக்கையோடு உனக்கு வேண்டிய நிம்மதியை மன மகிழ்ச்சியையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் எதையுமே என் பிள்ளை நீ தொலைத்து விட வேண்டாம். எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் நீ உன்னுடைய நம்பிக்கையை விட்டுவிட வேண்டாம். இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றையும் நீ கவனமாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை தொடர்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ எப்பொழுதும் மன நிறைவோடு பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என் குழந்தை, நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்டதையெல்லாம் ஒரு நாள் கொடுக்காமல் வேறெங்கும் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ ஆசைப்படுவது அத்தனையிலும் நீ எதிர்பார்த்த பேரதிசயம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் உன் வசமாவதை நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்வாய். எல்லையற்ற சந்தோஷமும் எல்லையற்ற பேரானந்தமும் உனக்கு கிடைக்கட்டும். எல்லையற்ற மகிழ்ச்சி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்கதையாகட்டும். என் பிள்ளைக்கு சுற்றி வருகின்ற கவலைகளில் இருந்தெல்லாம் நான் விடுதலை கொடுக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் நாம் ஒன்றுமில்லாததாக ஆக்கி விடுகின்றேன். இனி உனக்கு என்று நான் எதை கொடுத்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வரக்கூடிய நேரம். உனக்கு என்று நான் எதை தந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான சந்தோஷத்தை பெற வேண்டிய தருணம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி உன் முன்னால் நிற்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு நான் சரியாக சொல்லிக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தைக்கு எது நல்லது எது கெட்டது என்பதனை எல்லாம் நான் சரியாக தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதை கண்டும் கலங்காமல் இருந்து விட்டாலே உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்திடுவாய். உன்னுடைய சந்தோஷத்தை நீ உறுதிப்படுத்தி விடுவாய். உனக்கென்று நான் கொடுப்பதை எல்லாம் நீ எப்பொழுதும் உணர்ந்து, உனக்கென்று நான் தருவதை எல்லாம் என்னாலும் நீ தெரிந்து எப்பொழுதுமான உனக்கு வேண்டிய பெரும் வெற்றியை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. யார் நின்றார்கள், யார் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுத்தார்கள் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெளிந்து கொள்ள வேண்டிய காலம். இத்தனை நாளும் நீ தொலைத்தது எல்லாம் மீண்டும் உன்னை தேடி வருகின்ற நேரம். இனி எந்த சூழ்நிலையையும் நினைத்து என் பிள்ளை வருந்தாதே. எப்படிப்பட்ட நிலையையும் கண்டு என் பிள்ளை நீ கலக்கம் கொள்ளாதே. உனக்காக நான் முன்னின்று இந்த வாழ்க்கையின் மகிழ்ச்சியை உனக்கு நிறைவாக தரும் பொழுது என் பிள்ளை நீ எதையுமே கவனமாக தெரிந்து கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றி நான் வரும் பொழுது உன்னை தேடி நான் நடத்துகின்ற இந்த அதிசயங்களை என் பிள்ளை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொண்டால் அது போதும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். இந்த வராகியினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதுமே நிரந்தரமாக கிடைக்க வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பு என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு பெற்று கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்னாலுமே நான் உனக்கு துணையாக வருகிறேன் என்பதனை தெரிந்து கொண்டு இனி எப்பொழுதும் நீ பெற்ற ஒவ்வொரு அவமானங்களுக்கும் சரியான பதிலை நீ பெற வேண்டும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். மாற்றங்கள் நிச்சயமாக உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து வாழ வைக்க வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ நிச்சயமாகவும் நிறைவாகவும் பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய சிரிப்பில்தான் இந்த வராகி என்னுடைய மகிழ்ச்சியும் அடங்கி இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள். அதனால் எப்பேற்பட்ட கவலைகளாக இருந்தாலும் எப்பேற்பட்ட சோதனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வரக்கூடிய கால நேரம் உனக்கு இப்பொழுது இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள். இனிமேலும் என் பிள்ளை எதற்காகவும் கலங்காமல் முன்னேறி வா. உன்னை தொடர்ந்து வந்து நான் நீ விரும்புகின்ற அத்தனை விஷயங்களிலும் உனக்கு வேண்டியபடியான நிலையான ஒரு நம்பிக்கையை நான் தர தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதுமே என் பிள்ளை நீ பட்ட பாடுகளை எல்லாம் எண்ணி கலங்காதே. இனிமேல் உனக்கு நிம்மதி கிடைக்கும் என்று நான் இத்தனை உறுதியாகச் சொல்லும் பொழுது என் பிள்ளை நீ எதற்காகவும் மனம் வருந்தி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? வராகியினுடைய ஆசைப்படி இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு நீ விரும்பிய நம்பிக்கையை தர தயாராகிவிட்டது. நீ ஆசைப்பட்ட அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிளிரப் போகின்றது. உன்னை தொடர்ந்து வருகின்ற காலகட்டம் இனி உனக்கான வேதனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னை பேரானந்தப்படுத்தப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கையோடு நீ வாழ நினைக்கக்கூடிய இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமான மன உறுதியை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை தெரிந்து கொள். வராகி சொல்படி கேட்டு நடக்கின்ற உனக்கு எப்பொழுதும் துன்பங்கள் இல்லை என்பதனையும் நீ புரிந்து கொள். அம்மாவின் அன்பு உன்னை நிலைத்திருக்கச் செய்யட்டும். வராகியின் அன்பு என்றும் உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நேரம் உனக்கு என்னவென்று நீ உணர்வதற்கு முன்பாகவே நான் நீ விரும்பியதையெல்லாம் உன் கண் முன்னால் நடத்தி தந்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள். நீ விரும்பிய அத்தனையையும் உன் வாழ்க்கையாக நான் மாற்றி தந்திடுவேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.